எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாய் பேசுகிறேன். புள்ளி நொக்கரா ஆண் குதிரை ஸ்டாலியன், இதனுடைய முழு விவரத்தையும் நம்ம வீடியோவில் பார்ப்போம். கத்தியவாரில் ஆண் குதிரை ஸ்டாலியன், அதாவது வெற உள்ள குதிரை, புள்ளி நொக்கரா, நொக்கராவில் புள்ளி உள்ள நொக்கரா. இது வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்த குதிரை. அழகாக டான்ஸ் போடும், ரைடிங் பண்ணும், கடி இல்லை, உதை இல்லை. உயரம் பார்த்தீங்கன்னா கொலாம்பை விட்டு 60 இன்ச்சு சுகுராக இருக்குது. டான்ஸு க்ளீனாக இருக்குது. கல்யாண ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்க. கோயில் திருவிழாவுக்கு எல்லாத்துக்குமே உகந்த ஒரு நல்ல கலரில் உள்ள ஒரு குதிரை. இது விற்பனைக்கு வந்திருக்குது. இதனுடைய விலை 3.5 லட்சம். இது இருக்கிற இடம் தஞ்சாவூர், சிதம்பரம் மாவட்டம். தஞ்சாவூர் கிடையாது, சிதம்பரம் மாவட்டத்தில் ஒரு நல்ல மனிதர்கிட்ட இருக்குது. சொல்கிற சொல் மாறாத மனுஷன். அவர்கிட்ட, நல்ல மனுஷங்கிட்ட இந்த குதிரை இருக்குது. நான் நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க நேரில் போய் பாருங்கள். 9 சுழி சுத்தம், சுழிலையும் சுத்தம், உயரத்துலேயும் 60 இன்ச்சு இருக்குது. கை கால் சுத்தம், டான்ஸ் இருக்குது, ரைடிங் இருக்குது, கடி இல்லை, உதை இல்லை, புள்ளி நொக்கரா, நல்ல ஒரு அம்சமான குதிரை. யாருக்காவது வேணும்னா என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களுக்கு அவர் நம்பரையும் உங்களுக்கு தரேன். அவர்கிட்ட கூட டைரெக்டாக கூட நீங்கள் பேசலாம். நல்ல ஒரு குதிரை. இது பிடிச்சிருந்தா நேரில் போய் நீங்கள் பார்த்து, உங்களுக்கு எல்லாமே சுற்றி சுழி கிளி கை கால் எல்லாமே பார்த்துக்கோங்க, டான்ஸையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் முன்ன பின்ன விலை பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் எப்போவுமே சொல்கிறேன், நான் கொடுக்குறது எல்லாமே தகவல் தான். நீங்கள் போனாலும் சரி, உங்களுக்கு நிறைய பிடிச்ச தெரிஞ்ச குதிரை அனுபவம் உள்ளவங்க போனாலும் சரி, போய் பார்த்து உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் முன்ன பின்ன விலை பேசி வாங்கிட்டு வாங்க. எவ்வளோ தூரத்துலேருந்து போனாலும் அதுக்கான முன்ன பின்ன அனுசரணை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். நல்ல குதிரை, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. அருமையான குதிரை, பியூர், அதாவது நொக்கராவில் புள்ளி நொக்கரா, நல்லா இருக்குது ஸ்டாலியனு. இதை நம்ம வாங்கின்னு வந்து இனச்சேர்க்கைக்கு விட்டாலும் அதுலேயும் நமக்கு ஒரு 15-20 ரூபா கிடைக்கும். நமக்கு ஃபங்க்ஷனுக்கும் ஆகும், டான்ஸு எல்லாத்துக்குமே ஆகும். எல்லாத்துக்குமே ஆகக்கூடிய நல்ல ஒரு குதிரை. இருக்கிற இடம் மறுபடியும் சொல்லியிருக்கிறேன், சிதம்பரத்தில் இருக்க. போய் பார்க்குறதா பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா.